யாருக்கு தெரியும் என்ன விஷயம்னு.
ம்.
எல்லாம் வந்துடும் முன்னே தெரியல என்ன. இல்லை இல்லை, தஞ்சாவூர் ராஜா கனகாபிஷேகம் பண்ண நாள் சித்திரை முப்பது.
ம்.
அதனால் இன்னைக்கு என்ன பண்ணீங்கன்னா ஒரு மல்லிகைப்பூ மொட்டு தலையில் போட்டுருங்கோ, தங்க தங்கத்துக்கு ஈக்குவல்னா சொன்னா போர் மேலே மொட்டை மொட்டையாக ஆளுக்கு முளைக்கு முளை ஏறு ஏற்பாடு பண்ணி கழுத்து அற வரைக்கும் மல்லிகைப்பூ பெரியவாளுக்கு உட்காந்து மல்லிகைப்பூ பண்ணால் இதை எடுத்து எடுத்து பரவாயில்லைங்களா புசாமாக கொடுக்கணுன்னா அன்னைக்கிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்கிறது.
ம். ம். ஓ.
சித்திரை முப்பது பெரியவாளுக்கு மல்லிகைப்பூவால் புஷ்பாஞ்சலி.
ம்.
எங்கள் அக்கா வந்து சகோதரி ஆற்காடு பக்கத்தில் திமிரி வலாபாகம் கிராமம் இருந்தா, கிராமத்துலேருந்து திடீர்னு கண்ணு போ ரெண்டு ர ரப்பையை மூடிடுது, கண்ணே தெரியல அப்படின்னு திறக்க முடியல.
ம்.
டாக்டர் டாக்டர் தர டாக்டர் ட்ரீட் பண்ணா. அப்போ ஆற்றுக்கு தெரிவித்தா ஆற்றுக்கு தெரிவித்தா பெரியவாட்ட சொன்னது, எங்கே இருக்கான்னா ஊரில் இருக்கா, வர வைக்கணும்னு.
ம். ம்.
சரி காரில் ஐஸ் ஆற்றுக்கு ஆற்றுக்கு ஐஸ் வந்து ஆற்றுல இருந்துட்டு மறுநாள் ஆட்டோ வச்சுன்னு நேராக தேனம்பாக்கத்துக்கு போனோம்.
ம். ம்.
பெரியவா சா உள்ளூரில் சாணம் பண்ணுற தொட்டி, அதுக்கு மேலே பலகை போட்டிருப்போம்.
ம்.
அந்த பலகையில் உட்காந்துருப்பா அப்படின்னு.
ம்.
அந்த ஜன்னலுக்கு நேராக எங்கள் அக்காவை நிற்க வச்சுட்டோம்.
ம்.
பெரியவா எல்லாரையும் போக சொல்லிட்டா, யாரும் நிற்காதீங்க போங்கன்னு சொல்லிட்டா.
ம். ம்.
எதிர்க்க பெரியவா உட்காந்துருக்கா, எங்கள் அக்கா நிற்கிறா.
ம்.
அது வரைக்கும் கண்ணு தெரியாது, யார் நிற்கிறான்னு எங்கள் அக்கா தெரியும்.
சரி.
நான் அந்த கோடியிலேருந்து பார்த்துருந்தேன், பெரியவா என்ன பண்ணுறான்னு. பெரியவா கூப்பிட்றேன், கண்ணை சிமிட்டுன்னா ஒரு தடவை சிமிட்டு வலிக்கிறதுன்னா, நூறு தடவை சிமிட்டுன்னா.
ம்.
செகண்ட் டைம் சிமிட்டுன உடனே கண் பார்வை எப்படி வந்ததுன்னு தெரியாது, நேராக பெரியவா தான்.
ஷோ.
அது வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டு யாரும் எதுவும் பண்ணல, நேராக பெரியவாளை நமஸ்காரம் பண்ணால் கண்ணு பார்வை தெரிஞ்சுது.
ம். ம்.
இன்றைக்கும் கடைசி வரைக்கும் கேட்டிருந்தா கண்ணு தெரியாத அக்கா எப்படி இருப்பான்னு கேட்பா அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்புறம் பெரியவா கூப்பிட்டு விஷ்ணு துர்கன்னு இருக்கு, அங்கே கண்மலர் வாங்கி சாத்திட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போ, சௌக்கியமாக இருப்பான்னு சொல்லி சொன்னான்.
ம். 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 ம்.
இன்னைக்கு வரைக்கும் நடந்துருக்கு.
ம்.
என் பையனுக்கு திருத்தணி மொட்டை அடிச்சுட்டு ஐஸ் வந்தா அங்கே என்ன ஆச்சுன்னு தெரில, தலையெல்லாம் ஒரே கரப்பாக வந்தது.
ம். ம். ஆ.
எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஆதங்கம், பையனுக்கு பேர குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுத்து என்ன பண்ணுறது, பெரிய பெரியவாட்ட ஐஸும் போகணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அம்மா பெரியவாட்ட ஐஸ் வந்தான் மடத்துக்கு.
ம்.
நான் எங்கேயோ உள்ளே இருந்தேன். நான் பாரு இவ வந்து லைனில் வந்து தெரியாது.
ம்.
சந்திரா இருந்திருக்கார், கூப்பிட்டுக்காருன்னு. அவன் என்ன கேளுன்னு, பேரனை ஐஸ் வந்திருக்கேன், திருத்தணி மொட்டை அடித்தேன், தலையெல்லாம் ஒரே கரப்பானா இருக்குது, பெரியவா அனுகிரகம் பண்ணணும், அதுக்காக ஐஸ் வந்திருக்கேன்.
ம். ம்.
அதுக்குள்ளே என்னை கூப்பிடுன்னு சொன்னால் நான் வந்துட்டேன்.
ம்.
அதுக்குள்ளே என் பையன் என்ன பண்ணா, இந்த கம்பி உள்ளே உழைஞ்சி வெளியே உள்ளே வந்துட்டான் அவனு.
ஆ.
அப்படின்னா பெஞ்சு போட்டுருந்து, பெஞ்சு தாண்டி வான்னு சொன்னான் பெரியவா.
ஆ.
வந்தான். பெரியா ஒரு தட்டில் தேங்காய் இருந்தது, தேங்காய் எடுக்க சொன்னால் எடுத்து நான் கொடுத்தேன். கையில் வச்சுருந்தா பக்குவத்தை சொன்னான், உன் தா பாட்டிகிட்ட ஆற்றுக்கு போனோன்னு உடைக்க சொல்லி தேங்காய் திருவி பாலை நல்லா பிழிஞ்சி தலையை தடவை சொல்லு என்ன அப்படின்னு சொன்னான் பெரியவா.
ம். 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 ம்.
இதே எங்கள் அம்மா கேட்டிருந்தா புரிஞ்சு போச்சு எங்கள் அம்மாவுக்கும்.
ம்.
சரி தேங்காய் எடுத்து போய் கொடுத்தோம்.
ம்.
அன்றைக்கே உடனே சாங்க டைமெல்லாம் பாருங்கள, போய் உட்காந்தா உடைச்சா திருவினா பாலை பிழிஞ்சா தலையில் தடவை போகிறா, தடவினா எங்கே போச்சுன்னு தெரியாது, மாயமாக போகுது. தேனம்பாக்கத்தில் தர்மசாஸ்திரம் படித்தவா கொளத்தூர் விஜயராச்சாரியர்னு வைஷ்ணவர், எங்கள் தாத்தா அப்பாவோட சாஸ்திரம். அது தீபாவளி சந்தேகம்னு சொல்லிட்டு பெரியவா கேட்கணும்னு இவா ரெண்டு பேரையும் கூப்பிடுவான்னு சொல்லி சொன்னான்.
ம்.
சரி குதிரை வண்டி வச்சுன்னு போனேன்.
ம்.
அவாத்து இந்த வைஷ்வா மாமா அவாத்து மாமிக்கு மாசியம் அன்னைக்கு.
ம். சரி.
மாசாந்திரம் மாசியம்.
ம்.
பாத்திரம் அலம்பின்னு இருக்கேன், நீ போய் தாத்தா வயசுன்னு நீ, நான் வந்துடுறேன் வண்டியில் ஏறுவேன்.
ம்.
சரி தாத்தாட்ட போய் சொன்னேன். அவர் ரெடியாக இருக்கு, நீங்கள் வாங்க ரெடியாக இருப்பார். வந்தார், ரெண்டு பேரும் வந்தால் பெரியவாட்ட ஐசியமே நிற்க வச்சு பெரியவா தீபாவளி பற்றி சந்தேகம்லாம் கேட்டா பெரியவா.
ம்.
கேட்ட எல்லாம் நிவர்த்தி ஆச்சு. தன் கழுத்தில் இருந்த மாலையை ரெண்டாக பண்ணா, அவர்கிட்ட ஒரு மாலை கொடுத்தா இவர்கிட்ட ஒரு மாலை கொடுத்தா, ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்குன்னு சொன்னான்.
ம். ஆ.
இவர் அவருக்கு போடணும், வைஷ்ணவர் ஸ்மார்த்தாக்கு மாலை போடணும்.
ஆ. ஆ.
போட்டு பெரியவா பிரசாதம் கொடுத்தா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா.
ம்.
இப்படியே பிரம்மபுரேஸ்வரர் கோவிலை சுற்றின்னு பிரதட்சணமாக வர வந்தால் இவர் என்ன பண்ணார், ஐயங்கார் விஜயராஜர் கீழே விழுந்துட்டார்.
ம்.
கீழே விழுந்தது ஸ்ட்ரோக் ஆகி போச்சு.
ம்.
அன்னைக்கு பிரதோஷம், பெரியவா சாணத்துக்கு போகிறார்.
ம்.
அப்புறம் அக்கா பக்கத்துலலாம் ஓடி வந்து பெரியவா அனுக்கிரகம் பண்ணணும். அப்புறம் பெரியவா வந்து அங்கே உட்காந்தா இவர் இங்கே ஸ்லேட்டை கொடுக்க சொன்னான்.
ம்.
ஸ்லேட்டில் என்ன பண்ண, சாக் பீஸில் பெரியவா அனுக்குறகம்,
ம்.
நான் அனுக்குறோம்னு சொன்னா நின்று போச்சு. ஸ்டாப்.
ஆ.
அனுக்குறோம்னு எழுதினாரே இல்லையா, அதோட முடிஞ்சு போச்சு.
ஆ.
மேலே போயிட்டார்.
ஓ! ம்.
உடனே பெரியவா என்ன பண்ணா, கிளம்பி நேராக குளத்துக்கு ஸ்நானம் பண்ணா.
ம். ம்.
இவா போய் போயிடுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஒரு காரை வச்சுன்னு அவாத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு, அப்போது வெங்குடி டாக்டர் ராமமூர்த்தின்னு ஒருவர் பெரியவாளை செக் பண்ணுறதுக்கு ஒருவர்.
ம். ம்.
பெரியவா கூப்பிட்டு, சார் இங்கே ஒருத்தர் வந்தார், காலமாயிட்டார், இருக்காரா இல்லையான்னு போய் பார்த்துட்டு அப்படி போயிட்டான்னா ஆற்றுல போய் ஸ்நானம் பண்ணிட்டு அப்புறம் வா நீ என்னை வந்து பார்க்கலாம்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சார்.
ம்.
அங்கே போனார். அவர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிற ஒருவர் இந்த ஐயங்கர்.
சரி. ஆ.
போனார் போனார் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
நேராக ஆற்றுக்கு போய் ஸ்நானம் பண்ணிட்டு, ஏன்னா யார் நம்மளுக்கு தெரியாது, அவளுக்கு தான் தெரியும், மோட்சத்தை கொடுத்துட்டாரு.
ம்.
ஒரு வைஷ்ணவராக இருந்தாலும் வேத பாகம் இல்லாமல் ஜம்முன்னு எந்த இடத்துல வந்து சேரணுமோ அது சேர்ந்து போய்.
ம்.
அதே மாதிரி மடத்தில் சங்க மடத்தில் ராத்திரி கதவெல்லாம் சாத்தியாச்சு. பெரியவா எட்டரை மணி ஆயிடுத்து, மேனா சாத்தியாச்சு. ஒரு அம்மா திடீர்னு வந்தா, பெரியவாளை தரிசனம் பண்ணணும்.
ம். ம்.
ஏமா இப்போ தான் படுதா போட்டாச்சு, கதவு சாத்தியாச்சு, இப்போ இங்கிருந்து என்ன பலன் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை அப்படி போயிருப்பா.
ம். ம்.
கிளம்பி கதவு திறந்தா, அவள் யார் யார் யாருன்னு பெரியவாளை பார்க்கணும் வந்திருக்கா, பெரியவா கூப்பிடு கூப்பிடுன்னா கூப்பிட்டு நிற்க வச்சு பெரியவா அந்த அம்மா எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சா, என்ன விஷயம் கேளுன்னு.
ம். ம்.
அப்போ பெரியவா கூப்பிட்டு என்னன்னு கேட்டால், நான் திருச்சி மௌன மடத்தை சேர்ந்தவா நாங்கள், இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னா, எங்கள் அண்ணா ரொம்ப சீரியஸாக கிரிட்டிக்கலாக படுத்துன்னுக்கா, பெரியவா அண்ணாவை காப்பாற்றணும், பெரியவா அனுகிரகம் பண்ணணும்.
ம். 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 ம்.
இந்த உள்ளுக்குள்ள மாதுளம்பழம் வச்சுருக்கா பெரியவா, அந்த மாதுளம்பழத்தை எடுத்து எங்கிட்ட கொடுத்து அவகிட்ட கொடுத்துருவா, அந்த அம்மாட்ட ஆ எடுத்து போய் கொடுக்கட்டும்.
சரி. ம்.
சரி டபக்குன்னு கொடுத்தவா என்ன பண்ணா கதவு சாத்திட்டா பெரியவா. இந்த அம்மா மாதுளம்பழம் கொடுத்தது பையனே வலது கையில் வச்சிருக்கா, இடது கையில் இந்த இரும்பு கம்பி பிடிச்சின்னு நிற்கிறா அப்படின்னு.
ம்.
இந்த அம்மா மூமெண்ட்டே இல்லை. அப்புறம் சந்திரமோகன் தாசலும் பூஜை கட்டுலேருந்து வந்தார். மாமா என்னன்னு பாருங்க தெரியல என்னன்னு அப்படியே நிற்கிறா அப்படின்னு தட்டி பார்த்தா கீழே விழுந்துட்டா அப்படின்னு.
ஐயோ!
இந்த இந்த ஜீவனை எடுத்தா அந்த ஜீவனை பிழைக்க வச்சா.
ஓஹோ!
ஏன்னா அவள் அண்ணா வந்து கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்கு, இவ கல்யாணம் பண்ணிக்கல.
ஆ.
இந்த மாதிரி நாட்கள் நிறைய பெரியவாசனையில் நிறைய நடந்திருக்கு, நிறைய சொல்லலாம் நடக்குது.
ம், ம், ம்.
ஏன்னா இந்த கதையெல்லாம் யாராவது சொல்லியிருப்பாங்கன்னு தெரியாது எனக்கு.
இல்ல, இல்ல.
ஏன்னா எனக்கு நடந்த நேராக நடந்த கதை இது.
ம். அவாளுக்கு பெரியவா முன்னாடியே நடந்துடுத்தே மோக்ஷம்.
அதான் சொல்றேன், இப்போ ரெண்டு மோட்சம், ஒரு வைஷ்ணவர் இந்த மாதிரி ஒரு ஜீவனை பிழைக்க வச்சா பாருங்க.
அதான், அதான். ஆ. ம், ம். கரெக்ட்டு.
இது எங்களுக்கு தெரியாது, அப்புறம் யார் என்னாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு வாசலை கொண்டு போயிட்டு அவள் பர்ஸை எடுத்து பார்த்தா அப்பா அம்மா அட்ரஸு எங்கள் சாலை தெரு கோடியில் ஜாக இருக்கா.
ம். ம்.
அப்புறம் அவளை வர சொல்லி சொன்னோம்.
ம்.
சொன்னால் அவள் ஆச்சரியப்படுறா அப்படின்னு அப்பா அம்மா, என் பையன் எழுந்து உட்காந்துட்டான் ஜம்முன்னு,
ஆ.
இவ போய் பெரியவா தான் அக்கறோன்னு பெரியவா தான் காப்பாற்றிருக்கா, அவருக்கு ரெண்டு குழந்தைகள், இவ இவளாவது கல்யாணம் பண்ணிக்கல ரைட்டு, ஜீவனை பிழைக்க வச்சிருக்கா பெரியவா.
ம். ம். கடைசில அவ தான் அ அண்ணாக்கோசரம் கேட்டுன்னு வந்திருக்கா.
ஆ ஆமாம், இந்த மாதிரி நிறைய பெரியவா சன்னிதியில் நல்லது நடந்திருக்கு, சுபகாரியங்கள்லாம் நல்லா நடந்திருக்கு.
பாவம். ம். ம்.
வேதபுர சாஸ்திர பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சது பெரியவா தானே.
ம்.
கன்னிகாதானமாக பண்ணோன்னு சொல்லி மடத்திலேயே கன்னிகாதானமாக பண்ணி வச்சது.
ம்.